ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இஞ்சியை வச்சு துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு ஆறு மிளகாய் எடுத்திருக்கேன், வர மிளகாய். தேவையான உப்பு எடுத்திருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு ஹண்ட்ரட் எம்எல் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். தாளிப்புக்கு கடுகு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இஞ்சி எல்லாத்தையும் ஒன்றா முதல்ல வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அரைச்சிட்டு திரும்பவும் நம்ம வதக்க போகிறோம். இப்போ கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இஞ்சியை வதக்க போகிறோம். ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இப்போ முதல்ல நான் இஞ்சி போட்டுக்கிறேன். இஞ்சியில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. ப்ளட் ப்ரெஷரை குறைக்கிது. அப்புறம் பார்த்திங்கன்னா கேன்சர் வராமையும் தடுக்குது. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். வதக்கி முடிச்சுட்டு மிளகாய் சேர்த்துக்க போகிறோம். ஒன்று ஒன்றாவே சேர்த்துக்கலாம். மிளகாய், புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குனா போதும். நம்ம திரும்பவும் அரைச்சிட்டு வதக்க தான் போகிறோம். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குனா போதும். இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கடாயில் மீதம் இருக்கிற எண்ணெயை ஊற்றிக்கிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிட்டு இப்போ அரைச்ச விழுதை அதனோட சேர்த்துக்க போகிறோம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சோடனே நம்ம அரைச்ச விழுதை சேர்த்தாச்சு. இதை நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஒட்டாமல் வரும். கை விடாமல் கிளறணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கொஞ்சம் லிக்யூடாக இருந்தால் சட்னி பதத்துக்கு வந்துடும். உங்களுக்கு சட்னி பதத்துக்கு வேணும்னா இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை அதுக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா சுருண்டு வந்த பிறகு எண்ணெய்லாம் நல்லா வெளியே வந்துடும். அந்த டைமில் நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கிட்டாச்சு. இஞ்சி துவையல் இட்லி, தோசை ரொம்ப நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸுக்கும் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.